நான்கு ராசிக்காரர்கள் எப்போதும் மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக வாழ்கிறார்கள். அது எந்த ராசிகள் என்று தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது om aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ரிஷப ராசிக்காரர்கள் பயமற்றவர்கள் மற்றும் சிறந்த தைரியசாலிகள். மற்றவர்களை எப்போதும் மகிழ்விப்பது இந்த ராசிக்காரர்களின் இயல்பு. அதற்காக அவர்கள் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அனைவரும் சொந்தம் என்ற உணர்வு இருக்கிறது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் மகிழ்ச்சிக்காக எதையும் பொறுத்து கொள்ளவும் தியாகம் செய்யவும் தயாராக இருக்கிறார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல எண்ணங்களும் மதிப்புகளும் அதிகம். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை மிகவும் நேசிக்கிறார்கள். மற்றவர்கள் தங்கள் குடும்பத்தை பற்றி பேசுவதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார்கள். மகர ராசிக்காரர்கள் பலன்களை பற்றி சிந்திக்காமல், பின் விளைவுகளை யோசிக்காமல் மற்றவர்களுக்கு உதவ களத்தில் குதிப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதை நிறுத்த